உத்தவ மகாபிரதோஷம் என்பது மிகச்சிறந்த மகாபிரதோஷம். ஏகாட்சர பிரதோஷம் என்பது தனிப்பட்ட சிறப்பு கொண்ட பிரதோஷம். அர்த்தநாரி பிரதோஷம் என்பது அர்த்தநாரி உருவின் பிரதோஷம். திரிகரண பிரதோஷம் என்பது ஆண்டுக்கு 3 முறை மகா பிரதோஷம் வரும்போது. பிரம்ம பிரதோஷம் என்பது ஆண்டுக்கு 4 முறை மகா பிரதோஷம். அட்சர பிரதோஷம் என்பது ஆண்டுக்கு 5 முறை மகா பிரதோஷம். கந்த பிரதோஷம் என்பது சனிக்கிழமை, திரையோதசி திதி மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் சேர்ந்த வெண் வெண் வரும் பிரதோஷம். சட்ஜ் பிரபா பிரதோஷம் ஒரே ஆண்டில் 7 முறை மகா பிரதோஷம் வருதல். அஷ்ட திக் பிரதோஷம் என்பது ஒரே ஆண்டில் 8 முறை மகா பிரதோஷம் வருதல். நவக்கிரக பிரதோஷம் ஒரே ஆண்டில் 9 முறை மகா பிரதோஷம் வருதல். துத்த பிரதோஷம் என்பது மிக அரிதான 10 முறை மகா பிரதோஷம் ஒரே ஆண்டில் வரும்போது. இவை அனைத்தும் பின்வரும் பலன்களை தருகின்றன. பிறவி குறைகள் நீங்கும், வழிபாட்டு பலன்கள் அதிகரிக்கும், பாவங்கள் மங்கும், செல்வம், புகழ்.